திக்ரின் சிறப்பு அப்படின்னு தலைப்பு இருக்குது. இதில் உள்ளதை ஒவ்வொன்றா மனனம் செய்யணும் அனைவரும். ஆரம்பமாக பாருங்கள், நான் படிக்கிறேன், அப்படியே கவனிச்சிட்டு இருங்க. அதை நீங்கள் பாருங்கள், கிதாப் எடுத்து பாருங்கள். திக்ரின் சிறப்பு. அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் என்னை நினைத்து கொண்டே இருங்கள், நானும் உங்களை நினைத்து அருள் புரிந்து வருகிறேன். நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தி வாருங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 வசனம் 152. அடுத்ததாக பாருங்க, நம்பிக்கையாளர்களே, அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 33 வசனம் 41. அடுத்ததாக வரக்கூடிய வசனத்தை கவனிங்க. நிச்சயமாக முஸ்லீமாகிய ஆண்களும் பெண்களும், நம்பிக்கையாளரான ஆண்களும் பெண்களும், இறைவனுக்கு வழிபடும் ஆண்களும் பெண்களும், உண்மையே கூறும் ஆண்களும் பெண்களும், பொறுமையுள்ள ஆண்களும் பெண்களும், அல்லாஹுக்கு பயந்து நடக்கும் ஆண்களும் பெண்களும், தானம் செய்யும் ஆண்களும் பெண்களும், நோன்பு நோற்கும் ஆண்களும் பெண்களும், கற்புள்ள ஆண்களும் பெண்களும், அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறும் ஆண்களும் பெண்களும் ஆகிய இவர்களுக்கு அல்லாஹு மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் தயார்படுத்தி வைத்திருக்கிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் 33 வசனம் 35. அடுத்த வசனம் கவனிங்க. நபியே, உங்கள் மனதிற்குள் மிக பணிவோடும் உரத்த சப்தமின்றி பயத்தோடும் மெதுவாகவும் காலையிலும் மாலையிலும் உங்கள் இறைவனை நினைவு செய்து கொண்டிருங்கள். அவனை மறந்தவர்களில் நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 7 வசனம் 205. இப்போ இதை படித்து காண்பிச்சிருக்கோம். இந்த வசனங்கள் இப்போ சொன்ன வரையும் இன்ஷா அல்லாஹ் நாளைய பள்ளி ஆரம்பத்தில் நீங்கள் எல்லாரும் மனனமாக சொல்லணும்.